கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் பதினெட்டாம் அதிகாரம் இருபதாவது வசனத்திலே இயேசு கிறிஸ்து சொல்லுகின்ற வார்த்தை, ஏனெனில் இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடுகிறீர்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார். இந்த வசனம் நாம் அனைவருக்கும் தெரிந்த, அறிந்த, அதிகமாய் பயன்படுத்துகிற ஒரு வார்த்தை. ஜெப நேரங்களிலே அதிகமாக இந்த வார்த்தை நாம் பயன்படுத்துவது உண்டு. இயேசு கிறிஸ்து இந்த வசனத்தை கூறுவதற்கு நோக்கம் என்ன? ஆண்டவர் எப்போதும் ஒரு பெரிய கூட்டத்தை எதிர்பார்க்கிறவர் அல்ல. லட்சக்கணக்கில், கோடிக்கணக்கில், ஆயிரக்கணக்கில் மக்கள் கூடுகினா கூடினால்தான் நான் அங்கு வருவேன் என்று சொல்லாமல், ரெண்டு பேர் போதும், மூன்று பேர் இருந்தாலே நான் அங்கு வாசம் பண்ணுகிறேன். இது நமக்கு ஒரு பெரிய உற்சாகத்தை தருகின்ற வார்த்தை. பல நேரங்களிலே நாம் ஏற்பாடு செய்து செய்து கொள்ளுகிற கூட்டங்களிலே, ஐக்கியங்களிலே எண்ணிக்கை குறைவாக இருக்கும் போது நாம் சோர்ந்து போய்விடுவோம். மக்கள் வரவில்லையே, மக்கள் இந்த ஜெபத்திலே கலந்து கொண்டால் நலமாய் இருக்கும் என்று யோசிப்பது உண்டு. ஆனால் இப்படிப்பட்ட சோர்வு வருகின்ற நேரத்திலே இந்த வாசகம் நமக்கெல்லாம் ஒரு பெரிய ஆறுதல் தருகின்ற வாசகமாக அமைகிறது. ரெண்டு பேர் போதும், மூன்று பேர் போதும், நான் அங்கு வருவேன் என்று ஆண்டவர் குறிப்பிடுவது நமக்கு ஆண்டவர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை, உற்சாகத்தை தருகிற வார்த்தையாக இதை பார்க்கலாம். இந்த கருத்து குடும்ப ஜெபத்திலே ஒரு சிறிய குழுக்களுக்கு இது அதிகமாக சொந்தமான வார்த்தையாகவே இது அமைகிறது. ஆனால் கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த காலை நேரத்திலே இந்த வார்த்தையின் மூலமாக நாம் குடும்ப ஜெபத்திலே ஆண்டவர் இருக்கிறார். ஒரு சிறிய குழுக்களிலே ஜெபிக்கின்ற போது ஆண்டவர் இருக்கிறார். அந்த உற்சாகத்தோடு நாம் ஆண்டவரை நோக்கி ஜெபிப்போம். அவருடைய வார்த்தைக்கு செவிசாய்ப்போம், கீழ்ப்படிவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.